அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் மே மாதம் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் அதி கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக கோடை காலம் முடிவதற்கு முன்னராகவே பருவமழை தொடங்கிவிட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி மன்னார் வளைகுடா மற்றும் அதனையொட்டிய குமரிக்கடல் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் தமிழகத்தில் அநேக இடங்கள் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய பலத்த காற்றுடன் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் கனமழை கொட்டி தீர்க்கும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, தேனி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை மறுதினம் வரக்கூடிய மே மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை அநேக மாவட்டங்கள் கனமழை கொட்டினர். குறிப்பாக பலத்த காற்றுடன் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் நாளை நாட்கள் மற்றும் நாளை மறுதினமும் கனமழை பெய்யக்கூடும். அதன்படி கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி அதனை சுற்றுவட்டார பகுதியில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். திருப்பூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருச்சிராப்பள்ளி, கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் பொறுத்தவரை அநேக மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.